Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராம நவமி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வளர்பிறை நவமி அன்று ராமபிரான் அவதரித்தார். சில ஆண்டுகளில் இந்த விழா பங்குனி மாதத்திலும் சில ஆண்டுகளில் சித்திரை மாதத்திலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராம நவமி எப்பொழுது தெரியுங்களா? பங்குனி இருபத்தி மூன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ராம நவமி தினத்தன்று விரதமிருந்து ராமநாமம் உச்சரித்தால் ராமரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் ராமாயண கதைகளையும் ராமரின் புகழை போற்றும் கதைகளையும் படிப்பதும் கேட்பதும் நமக்கு கோடான கோடி நன்மை அளிக்கும். மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராம நவமி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. நன்றி, வணக்கம்.